இந்த வீடியோவை காணக்கூடிய நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மிகவும் எச்சரிக்கையோடையும் கவனத்தோடவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த ஏலம் நடைமுறை தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும்.
Our sponsors Kavi Furniture, திருச்சியில் பர்னிச்சர்கள் குறைந்த விலையில் உயர்ந்த தரத்தில் கிடைக்கும் இடம் நம்ம கவி பர்னிச்சர்ஸ்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். நியோமேக்ஸ் மோசடி வழக்கு விவகாரத்துல முதல்கட்டமாக அடையாளம் காணப்பட்ட நிலங்களை புதிய ஏலத்தில் விட்டு முதற்கட்டமாக இறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய 60,000 சொச்சம் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில அதை பிரிச்சு கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பின் தொடர்ச்சியா அந்த நிலங்களை ஏலம் விடுவது தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிடுவது அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு கட்டத்தை நீதிமன்றம் எட்டியிருக்கு. குறிப்பா இந்த அறிவிப்புக்கான டிராப்டை இறுதி பண்ணுவதற்கே கடந்த 2 மாதங்கள்ல குறைஞ்சபட்சம் எப்படி வச்சாலும் ஒரு 8 வாய்தாக்களுக்கு மேல இந்த விவகாரம் மிக விரிவாகவே பேசப்பட்டிருக்கு. இறுதியாக பிப்ரவரி 18ஆம் தேதி நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையினுடைய தொடர்ச்சியா பிப்ரவரி 20ஆம் தேதி நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில எதிர்வரும் 24ஆம் தேதி ஃபைனல் டிராப்டை கொண்டு வந்துடணும், அன்றே இது தொடர்பான இறுதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி நீதியரசர் பரத சக்கரவர்த்தி குறிப்பிட்டிருக்கிறாங்க. பிப்ரவரி 20ஆம் தேதி நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில MSDC சொல்லக்கூடிய அந்த ஏல நடைமுறையில ஈடுபடக்கூடிய மத்திய அரசினுடைய அந்த நிறுவனம் அதன் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சில சட்ட பாயிண்ட்டுகளை முன் வச்சாரு. அதாவது இந்த ஏலத்தை அடுத்த கட்டமா கொண்டு செல்வதற்கு சில சட்ட நடைமுறைகள் செய்ய வேண்டியது அவசியமா இருக்குது. இந்த வழக்கினுடைய காம்பிடென்ட் அதிகாரியோட எங்கள் நிறுவனம் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்குது. ஏலத்துல பங்கேற்கக்கூடிய நபர்களினுடைய ஆதார் பற்றின விவரங்களை நாங்க பயன்படுத்திக்கிறதுல அவங்களுடைய ஒப்புதல் தேவையா இருக்குது என்பது உள்ளிட்டு, அடுத்தது வந்து இதுல உள்ளீடு செய்வதற்கான அந்த பிளாட்டுகளினுடைய தரவுகளை கொடுக்கணும். அடுத்தது இதுல ஏற்கனவே பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களா இருக்கிறவங்களுக்கு EMPD-ல விலக்கு கொடுத்திருக்கிறதுனால அவர்களை பற்றிய தரவுகளையும் கொடுத்தாதான் எங்களுடைய இணையதளத்துல நாங்க அப்லோட் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை நீதிமன்றத்தினுடைய கவனத்துக்கு அவங்க கொண்டு வந்தாங்க. அதனைத் தொடர்ந்து நியோமேக்ஸ் தரப்பு வழக்கறிஞர் சென்ற வாய்தாவுல சுட்டிக்காட்டியிருந்தது போல நியோமேக்ஸ் தரப்பும் EOW போலீசார் தரப்பும் ஒரு இடத்துல உட்கார்ந்து இந்த இடங்கள் சம்பந்தமான விவகாரங்களை பேசி ஒரு இறுதி முடிவுக்கு வரணும்னு சுட்டிக்காட்டியிருந்ததன் அடிப்படையில 11,138 பிளாட்டுகள் எந்த சிக்கலும் இல்லை, அதனுடைய டைட்டில் உள்ளிட்டு எல்லாமே சரியாக இருக்கு அப்படிங்கிறத நாங்க வெரிஃபை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நியோமேக்ஸ் தரப்பு வழக்கறிஞர் அதை சுட்டி காட்டியிருந்தாரு. அதை அரசு தரப்பு வழக்கறிஞரும் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கல. அந்த வகையில இந்த 11,138 தனித்தனி பிளாட்டுகள் இந்த முதற்கட்ட ஏலத்துல பங்கேற்க இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க EOW போலீசாரினுடைய ஆட்சேபனை எதுவும் இன்றி. அடுத்த விஷயம், இந்த வழக்குல தொடக்க முதலாகவே ஒரு பார்ட்டியா நீதிமன்றத்துல பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்துட்டு வரக்கூடிய எம்ஸ்டார் ரெரா அசோசியேஷன் சொல்லக்கூடிய அந்த ஏஜென்ட்டுகளுடைய ஒரு அமைப்பின் சார்பா ஏற்கனவே ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதாவது எங்களுடைய சாஃப்ட்வேரை இந்த ஏல நடைமுறைக்கு பயன்படுத்திக்கணும் அப்படின்னு. அதை ஆரம்பம் முதலாகவே EOW போலீசார் தரப்பு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு மூன்றாம் தரப்பு வைத்திருக்கக்கூடிய சாஃப்ட்வேரை நாங்க பயன்படுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவங்க உறுதியா நின்றுட்டு இருந்தாங்க. ஆனா நீதிமன்றம் தொடக்கத்துல யாரா இருந்தா என்ன, ஏதோ ஒரு வகையில அது பொதுமக்களுக்கு பயனுள்ளதா இருந்ததுன்னா அந்த நீதிமன்றம் பரிசீலிக்கும் அப்படிங்கிற விதத்துல அதை நிராகரிக்காம அதை ஹோல்டு பண்ணியே நீதியரசர் பரத சக்கரவர்த்தி வைத்திருந்தாரு. அந்த பின்னணியில தான் இந்த எம்ஸ்டார் ரெரா அசோசியேஷன் சார்பில் இந்த பிப்ரவரி 20ஆம் தேதி நடைபெற்ற அந்த நீதிமன்ற விசாரணையில முற்றிலும் யாரும் எதிர்பார்க்காத வகையில், அதாவது இந்த வழக்குல ட்விஸ்டுக்கு மேல ட்விஸ்ட்னு சொல்றது போல எந்த நேரத்துல யாரு எங்க ட்விஸ்ட் வைப்பாங்கன்னு வந்து சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு புதிய ட்விஸ்ட்டை அவங்க கொண்டு வந்தாங்க. அதாவது எங்களுடைய அந்த சங்கத்துல 3000 உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, நாங்களும் இதுல முதலீட்டாளர்கள் தான், எங்களுடைய புகாரை EOW போலீசார் ஏத்துக்கல, அதனால இந்த முதல்கட்ட பட்டியல்ல எங்களுடைய அந்த 3000 பேருடைய அந்த புகாரையும் ஏற்றுக்கொண்டு நாங்களும் இந்த முதல்கட்ட ஏலத்துல பங்கேற்பதை உறுதி செய்யணும், எங்களுக்கு EMD கட்டணத்துல சலுகை வழங்கணுங்கிற அந்த கோரிக்கையை அவர்கள் தரப்பு வழக்கறிஞர் முன் வச்சாங்க. அந்த கோரிக்கை நீதிமன்றத்துல முதல் முறையா எழுந்த அடுத்த கணமே பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து ஆஜராகி இருந்த வழக்கறிஞர்கள் ரஜினி மற்றும் லாவண்யா கடுமையான ஆட்சேபணங்களை தொடர்ந்து பதிவு செய்தாங்க. இன்னும் சொல்ல போனா அந்த எம்ஸ்டார் ரெரா சார்புல பேசின அந்த வழக்கறிஞரை பேசவே அவங்க விடல. அவர் ஒரு வார்த்தை பேசினாங்களா அடுத்த கவுண்டர் இவங்க வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. நீதியரசர் பரத சக்கரவர்த்தியை குறிப்பிட்டு அவங்களை கொஞ்சம் பேச விடுங்க, அதன் பிறகு உங்க ஆட்சேபனையை தெரிவிங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் அந்த 1-to-1 வாக்குவாதம்ங்கிறது வந்து இருந்தது. நிறைவா இந்த கோரிக்கையை நீதிமன்றம் அனுமதிக்க கூடாது, இது போல பலர் அந்த குறிப்பிட்ட நாள்ல புகார் கொடுக்காம இன்னும் வெளியில நிறைய பேர் காத்துட்டு இருக்கிறாங்க, ஏதோ ஒரு வகையில நிறுவனத்தை நம்பியோ அல்லது தனிநபர்களை நம்பியோ இந்த கோர்ட்டுக்கு out of the court settlement அப்படிங்கிற அந்த நியோமேக்ஸ் நிறுவனத்தினுடைய அந்த ஆசை வார்த்தைகளை நம்பியோ பலர் வெளியில காத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களை மட்டும் நீங்க இந்த இதுல நீங்க அனுமதிக்க கூடாது, வேணும்னா தனியா ஒரு பட்டியல் தயாரிக்கணும்னு சொல்லியிருக்கீங்களா, அந்த பட்டியல்ல வேணாலும் இவர்கள் சேர்ந்து கொள்ளட்டும், அதுல ஆட்சேபனை கிடையாது. ஆனா அந்த முதல்கட்ட ஏலத்துல இவங்களை சேர்த்துக்க கூடாதுங்கிறத சொல்லியிருந்தாங்க. அதை விட மிக முக்கியமா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறது அப்படிங்கிறது பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் ஒவ்வொருவரும் அவரவர்கள் தனிப்பட்ட முறையில தான் அந்த கம்ப்ளைண்ட்டை கொடுக்கணுமே ஒழிய இவங்க ஒரே லெட்டர் பேர்ல 3000 பேருக்கும் மொத்தமா கம்ப்ளைண்ட் நான் கொடுத்தேன்னு சொல்றாங்க. 9ஆம் தேதி அதுவும் மெயில்ல அனுப்பி அவங்க நிராகரிச்சுட்டதா சொல்றாங்க. இதை ஏத்துக்க கூடாது, இது போன்ற இந்த சங்கங்களை அனுமதிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வழக்கறிஞர் லாவண்யா, ரஜினி உள்ளிட்டோர் முன்வைத்ததை அடுத்து அந்த கோரிக்கையை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி நிராகரிச்சிட்டாரு. குறிப்பா இவ்வளவு நாள் நீங்க எங்க போயிருந்தீங்க, ஏன் நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கல அப்படிங்கிற அந்த கேள்விகள் எல்லாம் கேட்டதற்கு அவர்கள் தரப்பிலிருந்து எங்களை மன்னிச்சிடணும், தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன்னிப்பை அவங்க கேட்டுக்கொண்டதோடு மட்டும் இல்லாம ஒரு மெர்சி பெட்டிஷனா, அதாவது நீதிமன்றம் இந்த விஷயத்துல கருணை காட்டணும் அப்படின்னு நீதிமன்றத்தினுடைய ஒரு கருணையை எதிர்பார்த்து எம்ஸ்டார் ரெரா அசோசியேஷன் சார்பில் அந்த வாதம் முன்வைக்கப்பட்டது. அது கருணை அடிப்படையில கூட இதை ஏத்துக்க முடியாது அப்படிங்கிறத நீதிமன்றம் கராரா மறுத்துவிட்டது. அதுல இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, ஏற்கனவே இந்த நியோமேக்ஸ் தரப்பான அந்த 11,000 சொச்சம் பிளாட்டுகளினுடைய தனித்தனி விவரங்களை ஏலம் எடுக்க விரும்புபவர்கள் யாராக இருந்தாலும் அதனுடைய அந்த உண்மைத்தன்மையை, அந்த ஆவணங்களை சரிபார்ப்பதற்கான ஒரு வாய்ப்பாக EOW போலீசாரினுடைய வெப்சைட்டை மட்டும் இல்லாம இந்த எம்ஸ்டார் ரெரா அசோசியேஷன் சார்பில் டெவலப் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த இணையதளத்திலையும் நீங்க அதை பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். நியோமேக்ஸ் தரப்பும் ஒரு வெப்சைட்டை உருவாக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க, அதுலேயே நீங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அது பொது தகவல் தானே அப்படிங்கிற விதத்துல ஏற்கனவே நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அதற்கான ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தாங்க. ஆனா இன்றைய நீதிமன்ற விசாரணையில அதற்கும் ஒரு முட்டுக்கட்டை போடப்பட்டிருக்குது. இந்த எம்ஸ்டார் ரெரா அசோசியேஷன் சார்புல அவர்கள் உருவாக்கினதா சொல்லக்கூடிய அந்த இதை நீதிமன்றம் அங்கீகரிக்க மறுத்துவிட்டது. மாறாக அபிஷியலா இருக்கக்கூடிய வெப்சைட்ஸ், EOWனுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம் மற்றும் இந்த ஏலத்தை முன்னின்று நடத்தக்கூடிய MSTCன்னு சொல்லக்கூடிய மத்திய அரசினுடைய அந்த இணையதளம், இந்த இரண்டு இணையதளங்கள்ல இருக்கக்கூடிய விவரங்களின் அடிப்படையில தான் இந்த ஏல நடவடிக்கை தொடர இருக்குது. அதனால இந்த வீடியோவை காணக்கூடிய நியோமேக்ஸால் பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் மிகவும் எச்சரிக்கையோடையும் கவனத்தோடவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த ஏலம் நடைமுறை தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பாக இருந்தாலும், எந்த ஒரு தகவலை நீங்கள் பெறுவதாக இருந்தாலும், ஒன்று EOWனுடைய அதிகாரப்பூர்வ இணையதளம், இரண்டு இந்த ஏலத்தை நடத்தக்கூடிய MSTCயினுடைய இணையதளம். அதற்கு அடுத்தபடியாக இந்த வழக்கினுடைய காம்பிடன்ட் அதிகாரி EOW போலீசினுடைய SP அப்படிங்கிற வகையில அவருடைய அலுவலகத்துல ஒரு சாஃப்ட் காப்பி வைத்திருக்கப்படும். அதை நேரில் போய் அவங்க வெரிஃபை பண்ணிக்கலாம். அடுத்து மதுரை பொருளாதார குற்றப்பிரிவு போலீஸ்லையும் அந்த அலுவலகத்திலையும் அந்த சாஃப்ட் காப்பி இருக்கும். அதையும் ஏலம் எடுக்க விரும்புபவர்கள் அந்த நிலத்தினுடைய அந்த டாக்குமெண்ட்டை நேரில் போய் வெரிஃபை பண்ணிக்கலாம். வெப்சைட்ல போயெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு கருதக்கூடிய நபர்கள் அதுபோல நேரடியாக போய் அந்த இடங்கள்ல பார்த்துக்கலாம். இதை தவிர வேற எந்த தனிநபரோ அல்லது வேற எந்த ஒரு தனியாரினுடைய மூன்றாம் தரப்பினருடைய இணையதள சேவையையோ நீதிமன்றம் அங்கீகரிக்கவில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கவனத்தில் எடுத்துக்கங்க. ரொம்ப முக்கியமா இது ஏல நடவடிக்கையை இறுதி செய்யக்கூடிய இடத்துல நகர்ந்திருக்கிறதுனால 24ஆம் தேதி நடைபெறக்கூடிய அந்த நீதிமன்ற விசாரணையின் பொழுது இன்கம் டேக்ஸ் மற்றும் ED அந்த இரண்டு தரப்பு வழக்கறிஞர்களும் அவர்களுடைய ஒப்புதலையும் பெற்றணும் அப்படிங்கிற ஒரு இதையும், குறிப்பா இந்த ஆர்டர்லயே இன்கம் டேக்ஸ் தரப்பிலிருந்து எந்த வழக்கறிஞர் ஆஜராகிட்டு இருக்காரு, ED தரப்பிலிருந்து எந்த வழக்கறிஞர் ஆஜராகி இருக்காங்கிறத மென்ஷன் பண்ணிருங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நீதியரசர் பரத சக்கரவர்த்தி குறிப்பிட்டிருக்கிறாரு. ஆக எதிர்வரும் பிப்ரவரி 28ஆம் தேதி தமிழ் மற்றும் ஆங்கில பத்திரிகைகள்ல இந்த ஏலம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் அப்படிங்கிறத நீதியரசர் பரத சக்கரவர்த்தி உறுதியா சொல்லிட்டாரு. அந்த 28ஆம் தேதி பேப்பர்ல என்ன அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்க போறோம், அதாவது என்னைக்கு ஏலத்தை நடத்த போறோம், ஏலம் நடக்கிறதுக்கு ஒரு 10 நாள், குறைஞ்சபட்சம் ஒரு 10 நாள் அந்த ஏலத்துல பங்கேற்கக்கூடிய நபர்கள் அந்த குறிப்பிட்ட இடங்களை நேர்ல அவங்க இன்ஸ்பெக்ட் பண்றதுக்கும் அதனுடைய ஆவணங்களை சரிபார்க்கறதுக்கும் போதுமான அவகாசம் கொடுக்கணும். மொத்தம் 31 ப்ராஜெக்ட்ஸ் இருக்கு. அந்த 31 ப்ராஜெக்ட்ஸும் என்ன ஷெட்யூலின் படி என்னன்னைக்கு அவை ஏலம் வரப்போகுது. ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஒரு நாளைக்கு 300 இடங்களை தான், பிளாட்டுகளை தான் ஏலத்துக்கு கொண்டு போக முடியும்னு MSDC சொல்லியிருந்தாங்க. அப்ப அதன் அடிப்படையில் அந்த 300 500 கூட நீங்க உயர்த்துங்க. ஒரு ப்ராஜெக்ட்ல ஒரு 560 600ன்னு வந்துச்சுன்னா அந்த ஒரே ஸ்லாட்ல அந்த 600 முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான சில ஆலோசனைகளை நீதியரசர் பரத சக்கரவர்த்தி சொல்லியிருந்த நிலையில இது தொடர்பான ஒரு இறுதியான அந்த கால அட்டவணையோட வாருங்கள் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த தேதிகள் எல்லாமே 24ஆம் தேதி முடிவாகிடும். அந்த முடிவானதனுடைய தொடர்ச்சியா 28ஆம் தேதி தமிழ் மற்றும் ஆங்கில பத்திரிகைகள்ல அறிவிப்புகள் வெளியாகும். அந்த 24ஆம் தேதி நீதிமன்ற விசாரணையில தான் ஏலம் எப்போது, இந்த ஷெட்யூல் என்னங்கிறது தெரிய வரும். இதற்கு மத்தியில இந்த EMDல சலுகை பெறுவதற்கு, இந்த முதல்கட்ட ஏலத்துல பங்கேற்பதற்கு பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தரப்பிலிருந்து அளிக்கப்பட்ட அந்த புகார்களுக்கான சீரியல் நம்பரை EOW போலீசார் கொடுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தது. இப்ப முதற்கட்டமா EOW போலீசாரினுடைய அந்த அதிகாரப்பூர்வ இணையதளத்துல அந்த பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்களுடைய அந்த புகார் பட்டியலை சரிபார்க்கிறதுக்கான வசதியை ஏற்படுத்தி இருக்கிறாங்க. அப்ப அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பாதிக்கப்பட்ட முதலீட்டாளர்கள் தங்களுடைய அந்த புகார் பதிவாகி இருக்குதா, தங்களுடைய அந்த பாண்டுகள் முழுமையா அதுல இடம்பெற்றிருக்காங்கிறத அவரவர்கள் தனிப்பட்ட முறையில அது சரிபார்த்துக்கணும். அதுல சில சிக்கல்கள் இருக்கிறதா சொல்றாங்க. நாமும் அதனுடைய சிக்கல் என்னங்கிறத அடுத்த வீடியோல நாம் தொடர்ந்து பேசலாம். நன்றி. angusam இதழினுடைய ஆண்டு சந்தா வெறும் 500 ரூபாய் தான். ஓராண்டு சந்தா 52 இதழ்களுக்கான சந்தா 500 மட்டும்தான். ஒவ்வொரு வியாழந்தோறும் உங்கள் இல்லம் தேடி angusam வார இதழ் வந்து சேரும்.